Hi, welcome to my channel. இன்றைக்கி என்ன ரெசிபின்னு பார்த்தீங்கன்னா evening snacks க்கு தாங்க ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு வந்து நான் ரவையை வச்சு ஏதாவது snacks பண்ணலான்னு தாங்க ரெடி பண்ணேன். ஸோ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ நான் வந்து சின்ன கப்பில் ஒரு கப் அளவுக்கு ரவை எடுத்திருக்கேன். ஸோ அதே அளவுக்கு அதே அளவில் அரிசி மாவு எடுத்துக்கோங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு உங்களுக்கு காரம் வேணும்னா காரம் சேர்த்துக்கலாம். ஸோ உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் வேணுமோ அந்த அளவுக்கு காரம் சேர்த்துக்கோங்க. இப்போ நான் ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சு விட்டுட்டு இது கூட எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சு விட்டுட்டு தேவையான அளவு தண்ணி விட்டு பிசைஞ்சுக்கோங்க. இப்போ நம்ம இது வந்து சப்பாத்தி மாவுக்கு எந்த அளவுக்கு நீங்கள் பதமாக பிணைவீங்களோ அந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. அது கூட நம்ம எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு பத்து நிமிஷத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் நல்லா ஊற வச்சிடலாம். மூடி ஒன்று போட்டு மூடி வச்சுருங்க. இப்போ பத்து நிமிஷத்துக்கு அப்புறமா எடுத்து பார்க்கலாம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக வந்திருக்கும். இப்போ நம்ம வந்து சப்பாத்தி மாவுக்கு உருண்டை பிடிக்கிற மாதிரி உருண்டை பிடிச்சிக்கலாம். ஸோ இப்போ வந்து இது snacks க்கு நல்ல ஒரு ரெசிபியாக இருக்கும். லீவு டைமில் செஞ்சு வச்சிட்டோம் அப்படின்னா நம்ம ஒரு வாரத்துக்கு வச்சுருந்து சாப்பிட்லாம். இப்போ நம்ம வந்து இது அஞ்சு உருண்டை எனக்கு ரெடி ஆகிருக்கு. இதை வந்து நான் சப்பாத்தி மேக்கரில் வச்சுட்டு நம்ம மேலே மாவு தூவி நம்ம உருட்டிடலாம். ஸோ இதை வந்து சப்பாத்தி மாவு எப்படி நம்ம சப்பாத்திக்கு அனு அமுத்துவோமோ அதே மாதிரி நல்லா உருட்டி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம வந்து எந்த சேஃபில் வேணுமோ அந்த சேஃபில் வந்து நல்லா கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ நான் வந்து இந்த எந்த ஷேஃபில் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எப்படி வேணுமோ அந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. நான் வந்து ரோல் மாதிரி ரெடி பண்ண போகிறேன். அதனால் சைடில் இருக்கிறது எல்லாத்தையும் எடுத்துட்டு நல்லா ஸ்கொயராக இருக்கிறத மட்டும் எடுத்துகிட்டு இந்த மாதிரி ரோல் பண்ணி எடுத்துக்கிறேன். ஸோ இதே மாதிரி எல்லாத்தையும் ரோல் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். ஸோ டிசைனாக இருந்துச்சு அப்படின்னா குட்டீஸு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும், நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால் டெய்லி ஒரு டிசைன் செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ரெடி பண்ணோம். இன்றைக்கி வந்து ரோல் மாடலில் செய்ய போகிறேன். இதுலேயே இன்னொன்று செஞ்சுக்கலாம், பிஸ்கட் மாடல்லையும் செஞ்சுக்கலாம். இப்போ நான் ஃபஸ்ட்டு ரோல் மாடல் எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சிட்டேன். அடுத்து இன்னும் ரெண்டு உருண்டைக்கு பிஸ்கட் மாடலில் செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு குட்டி குட்டி உருண்டையாக இந்த மாதிரி உருண்டை பிடிச்சிட்டேன். இப்போ இதை வந்து ஒரு உருண்டையை இந்த மாதிரி தட்டிக்கோங்க. தட்டிட்டு நம்ம நார்மலாக மேகி ஸ்பூன் வச்சு அமர்த்தி எடுத்தோம் அப்படின்னா பிஸ்கட் மாடல் ரெடி ஆகிடும். இந்த மாதிரி அமர்த்தி எடுத்தோம் அப்படின்னா இது ஒரு டிசைனாக நமக்கு ரெடி ஆயிரும். இந்த மாதிரி மீதி இருக்கிற எல்லா உருண்டையும் நம்ம ரெடி பண்ணிடலாம். ஸோ இந்த மாதிரி பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும்.
ஸோ அதனால் எல்லாமே ரெடி பண்ணி வச்சிட்டேன். இப்போ நம்ம இந்த ரெண்டும் எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க ஃபஸ்ட்டு ரோல் மாடலில் சேர்த்துக்கு நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாம். ஸோ எல்லாத்தையும் போட்டுட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. ஸோ இது வந்து நல்லா ப்ரௌன் கலர் ஆகிற செவக்கிற வரைக்கும் நல்லா வேக வச்சுட்டு அப்புறமா எடுத்துடலாம். ஸோ நல்லா நம்மளுக்கு வெந்துருச்சு அப்படின்னா சவுண்டு வரும். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்துடலாம். எடுத்துகிட்டு மீதி நம்ம பிஸ்கட் மாடல் ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் பொரிச்சு எடுத்துக்கலாம். இது வந்து பிஸ்கட் மாடல் வந்து வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். ஏன்னா உள்ளார நமக்கு மொத்தமாக இருக்கும் இல்லையா, அதனால் கொஞ்சம் வேக டைம் ஆகும்.